ஆதிக் ரவிச்சந்திரன், அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் இணைகிற புதிய திரைப்படம் பற்றிய சில செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த செய்திகளையும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமலஹாசனுடைய தயாரிப்பில் நடிக்கப் போகின்ற புதிய படத்தினுடைய புதிய இயக்குனர் ஒருவர் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறார், அதை பற்றியும், Gentleman Driver of the Year two thousand twenty five என்ற விருதை பெற்றுக்கொண்ட அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் வெனிஸ் நகரத்திலிருந்து வைத்த முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன என்றதை பற்றியும் தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ள போய் என்னன்றதை ஒவ்வொன்று ஒன்றா பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். கமலஹாசனினுடைய ராஜ் கமல் புரொடக்ஷன் நிறுவனத்தினுடைய தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இணைந்து நடிக்கிற ஒரு புதிய திரைப்படம் பற்றி ஒரு அறிவிப்பு வெளிவந்து பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் கமலஹாசன் இயக்குனராக சுந்தர் சி அவர்களை நியமித்து சுந்தர் சிட்ட கதையெல்லாம் கேட்டு, சரி சுந்தர் சி தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் என்று சொல்லி உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எல்லாம் வெளியான பிறகு ரசிகர்கள் எல்லாரும் கொந்தளித்து போயிருந்தார்கள். தொடர்ச்சியாக சூப்பர் ஸ்டார் ரத்தம் சிந்துகிற வன்முறை காட்சிகள் அடங்கிய ஒரு கேங்ஸ்டார் மாதிரியான திரைப்படங்களை நடிச்சு கொண்டே இருக்கிறார். ஒரு கலகலப்பான, ஒரு குடும்பப்பாங்கான சென்டிமெண்டான காட்சிகள் உள்ளடக்கிய ஒரு திரைப்படத்துல நடிச்சா நல்லா இருக்கும் என்று சொல்லி நிறைய பேர் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆஹ் சூப்பர் ஸ்டார் அவர்களும் தன்னுடைய சினிமாவினுடைய இறுதி கட்ட காலகட்டத்தில் இருக்கும்போது இப்படியான ஒரு திரைப்படத்தை நடிச்சா நல்லா இருக்குமே, கொஞ்ச காலத்துக்குள்ள அந்த திரைப்படத்தை எடுத்துடலாம், அதை தியேட்டருக்கு கொண்டு வந்துடலாம், லாபத்தை மீட்டிக் கொள்ளலாம் என்று சொல்லி கமலஹாசன், அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படி நிறைய பேர் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இதுக்குள்ளதான் இப்ப சுந்தர் சி தன்னுடைய கதையோடு களத்துக்கு வந்தார். கதையை சொன்ன போது கூட எல்லோருக்கும் பிடித்து போனது. ஆனாலும் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த கதையில நிறைய கரெக்ஷன்ஸ்களை கமலஹாசன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் சொல்லி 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 சரின்னு சொல்லி பொறுமையாக சுந்தர் சி அவர்களும் கேட்டு கேட்டு அதுல மாற்றங்களை செய்ய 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 ஒரு கட்டத்துல பொறுமையை பொறுமையினுடைய எல்லையை தாண்டி பிறகு சுந்தர் சியால் என்னவே ஒன்றுமே செய்யலாம் போச்சு. அப்ப திரைப்படத்திலிருந்து தான் விலகுவதாக அறிவித்து விட்டார். அந்த விலகிய முறை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியது, பரபரப்பை ஏற்படுத்தியது. கமலஹாசன் கூட சுந்தர் அதாவது குஷ்பு அவர்களுக்கு போன் பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டதாகவும், அதுக்கு பிறகு சமூக வலைத்தள பதிவுகளை நீக்கியதாகவும் பல கதைகள் வந்தது. இப்ப அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்ப சுந்தர் சி இந்த திரைப்படத்துல இயக்க போறதில்லை என்று சொல்லி முடிவாகிய பிறகு இப்ப புதிய புதிய இயக்குநர்கள், ஃப்ரெஷ்ஷாக கதையோட இருக்கிறவர்கள், அண்மை காலங்களில் தமிழ் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருக்கிற இயக்குநர்கள்ட்ட கதை கேட்கிற படலம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல கமலஹாசன் அவர்களும் ஈடுபட்டு வருகிறார். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசாக இந்த பார்க்கிங் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து தேசிய விருது பெற்றார் இல்லையா ஒரு இயக்குனர், ராம்குமார் பாலகிருஷ்ணன் என்ற ஒரு இயக்குனர், அவரிடம் கதை கேட்டிருக்கிறார்களாம். அவர் சொன்ன கதை சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பிடித்து போயிருக்கிறது. சில மாற்றங்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த மாற்றங்களையும் அவர்கள் அந்த இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் கரெக்ஷன் செய்திருக்கிறார். இப்ப இந்த கதையில சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன் என்ற இந்த பார்க்கிங் திரைப்படத்தினுடைய டைரக்டர் சிம்புவை வைத்து ஒரு படத்தை எடுக்க போவதாக முன்னைய காலகட்டத்துல தயாராகி சிம்புவுக்கெல்லாம் இந்த கதையெல்லாம் சொல்லி சிம்புவுக்கு இந்த கதையெல்லாம் பிடிச்சு போய் இந்த திரைப்படத்துல நடிக்கலாம்னு சொல்லி தயாராக இருந்த போது பிறகு அந்த திரைப்படத்தினுடைய கதை டேக் அப் ஆகல, அப்படியே அது கைவிடப்பட்டு போனது. இந்த கதையைத்தான் கொஞ்சம் சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி உல்டா பண்ணி சூப்பர் ஸ்டாரை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில சில சில மாற்றங்களை செய்து இந்த கதையைத்தான் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு சொன்னதாகவும் சூப்பர் ஸ்டார் அது பிடித்து போச்சு, இந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்லி ஓகே பண்ணியதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப இந்த கதையைத்தான் அவர் உல்டா பண்ணி இப்ப சூப்பர் ஸ்டார் வச்சு இந்த எடுக்க போறாரோ என்ற ஒரு ஒரு சந்தேகம் ஒன்று எங்களுக்கு ஏற்படுது. அடுத்த செய்தி A K forty seven ultimate star Ajith Kumar மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரன் இவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த ஒரு திரைப்படமான இந்த குட் பேட் அக்லி என்ற திரைப்படம் தமிழ் சினிமால ஒரு நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்திருந்தது. நீண்ட காலம் தமிழ் சினிமால ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்யாமல் நடித்துக் கொண்டிருந்த அஜித் அவர்களுக்கு இது ஒரு பெரிய திருப்பு முறையை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு படமாக மாறி போச்சு. ரசிகர்களை திருப்திப்படுத்தியது மட்டுமல்லாமல் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்லையும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது இந்த குட் பேட் அக்லி. ஆகவே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அந்த இயக்கம், அவருடைய அந்த ஸ்டைல் பிடிச்சி போனதால மீண்டும் இன்னொரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு ஏ கே அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க இவர் இப்பொழுது இன்னொரு திரைப்பட கதையை உருவாக்கி திரைப்படத்தை இயக்குகின்ற பணிக்கு இப்பொழுது வந்திருக்கின்றார். முதற்கட்ட வேலைகள் எல்லாம் முடிஞ்சு போயிட்டது. இப்ப லொகேஷன் பார்க்கிற வேலையில தான் ஆதிக் ரவிச்சந்திரன் டீம் இறங்கி கொண்டிருக்கிறது. நிறைய இடங்களுக்கு போய் இந்த லொகேஷனை பார்த்து எந்தெந்த லொகேஷன்ல படங்கள்லாம் எடுக்கலாம்னு சொல்லி அந்த தீர்மானத்துல போய் கொண்டிருக்கிறதாக ஒரு பக்க செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்துல நெகட்டிவ் ரோல்ல அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் நடிப்பாரா இல்லையா என்பது பற்றி நிறைய பேர் கேள்வி கேள்வி கேட்டிருந்தார்கள் ஆதிக்கிட்ட. ஆனால் அதை பற்றி எந்த தகவலும் இதுவரையில அவர் சொல்ல இல்லை. பெரும்பாலும் இதுலயும் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தான் உத்தியோகப்பற்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்கு. இன்னும் தயாரிப்பாளர் யார் என்றதை தீர்மானிக்கல. காரணம் என்னன்னா, அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் நூற்றி எண்பது கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாக, இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு சம்பளம் கேட்டதாக ஒரு செய்தி. ஆனால் தயாரிப்பு தரப்பு, முதல் ஒத்துக்கொண்ட தயாரிப்பு தரப்பு இந்த நூற்றி எண்பது கோடியை கொடுக்கிறதுக்கு கொஞ்சம் பின்னடிக்கிறதாகவும் அந்த கோடியை கொடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்கள் பேசி வாரதாகவும் ஒரு செய்தி. இதனால வேறொரு தயாரிப்பு தரப்பை நாடுவதற்கு இந்த திரைப்பட குழு தீர்மானிச்சிருக்கிறதாகவும் இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தினுடைய இறுதி பகுதியில ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லி இப்பொழுது இந்த திரைப்பட குழுவினுடைய தரப்பில் இருந்து செய்தி ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதே போல நண்பர்களே, அஜித்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். சினிமாவை தாண்டி அதிகமாக நேசிக்கக்கூடியது இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ். அவர் நீண்ட காலமாக இருந்து இந்த ரேசிங்ல நிறைய காலம் ஈடுபட்டு வருகிறார். அதுக்கு தன்னை அர்ப்பணிச்சு தன்னுடைய உடல் வலு எல்லாத்தையும் இழந்து நிறைய விபத்துகளில் எல்லாம் உள்ளாடி உள்ளாகி அதுலேருந்து எல்லாம் மீண்டு வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாறி இந்த துறையில தன்னை நிலைநிறுத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு நபர் தான் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மட்டும் ரெண்டு கண்டங்கள்ல நடந்த நான்கு மிகப்பெரிய சீரீஸ்ல இருபத்தி ஆறு போட்டிகள்ல பங்கெடுத்த ஒரு நபராக அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் மாறி இருக்கிறார். இதுல நிறைய சந்தர்ப்பங்களை வெற்றியும் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், Dubai twenty four hours car பந்தய போட்டியில அவருடைய குழுவினர் மூன்றாம் இடத்தை பெற்று நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து அவருக்கு நாட்டினுடைய கௌரவமான விருதுகள்ல பத்மபூஷன் விருதெல்லாம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்ப கூட ஒரு ஜென்டில்மேன், ஒரு ஜென்டில்மேனுக்கே ஜென்டில்மேன் விருது வழங்கி இருக்கிறார்கள் பாருங்க ஐரோப்பாவில.
Gentleman driver of the year two thousand twenty five என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விருதினை வழங்கி இருக்கிறார்கள் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாருக்கு. எஸ்ஆர்ஓ மோட்டார் ரேசிங் குழுமத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான the gentleman driver of the இயருக்கான விருது அவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது. குடும்பத்தோட குதூகலமா சந்தோஷமாக அந்த வெனிஸ் நகரத்துக்கு போய் அழகாக அந்த விருதினை பெற்று நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கிறார் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். சினிமா துறை சார்ந்து இதுவரையில பெரிய அளவிலான விருதுகள் எதுவுமே அஜித்துக்கு போய் சேர இல்லை. நாட்டுக்குள்ளேயும் அவளை பத்மபூஷன் விருதை தவிர வேறு எந்த விருதும் அவரை போய் சேர இல்லை. ஆனா நாட்டுக்கு வெளியில மிகப்பெரிய அளவிலான விருதுகளை எல்லாம் பெற்று நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கிறார் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் சொன்னா பெருமையா இல்லையா? ஆனால் விருதை பெற்றதும் அவர் கூறிய ஒரு விஷயம் என்றது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கார் ரேசிங் சீரிஸ் வந்து இந்தியா போன்ற நாடுகள்ல முன்னெடுக்கப்பட வேண்டும். இந்தியா போன்ற நாடுகள்ல முன்னெடுக்கிற பட்சத்துல தான் இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் என்பது இந்தியாவுக்குள்ள பிரபல்யம் வரும். புதிய புதிய நபர்கள், புதிய புதிய ஆர்வம் உள்ளவர்கள் இதுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதன் ஊடாக நாட்டினுடைய பெருமையும் நாட்டினுடைய மோட்டார் ஸ்போர்ட்ஸினுடைய பெருமையும் உலகறிய செய்யப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருந்தார் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். பிலிப் சாரியோல் பிலிப் சாரியோல் என்ற ஒரு தொழிலதிபர், ஒரு கார்பந்தய வீரர், அவரை அந்த விருது வாங்கிய போது நினைவு கூர்ந்தார் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதநேயம் கொண்டவர், நல்ல குணங்கள் உள்ளவர், ஒரு மிகச்சிறந்த காற்பந்தாட்ட வீரராகவும் தொழிலதிபராகவும் இருந்தவர். இந்த விருதை பெறுகின்ற சந்தர்ப்பத்திலே நான் பிலிப் சாரியோலை பற்றி மனதுக்குள்ளே நினைத்துக் கொள்கிறேன் என்ற அடிப்படையில சில கருத்துக்களை கூறினார் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் வந்து என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.